வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி வக்கர நிவர்த்தி கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி நான் ரெண்டு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. இரண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. இரண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது, இருபது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராகு தசை படிக்கிற காலகட்டத்தில், அதாவது பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வச்சுப்போம். இப்போ சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். இந்த பயணம் அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல, ராசிக்கு பத்தாம் இடத்துல. இந்த ராசிக்கு வக்ர நிவர்த்தியாகக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? ஏற்கனவே நிறைய மன உளைச்சல்களை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் அஷ்டமாதிபதி, பாகிஸ்தானாதிபதி இந்த சனி பகவான். இவர் வந்து வக்கரத்தில் இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். அது யாராருக்கெல்லாம் கொடுக்கும் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால், லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால், அதான் மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சுனாக்கா, மிகப்பெரிய ராஜ கிரகம் சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுக்கும். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, படிப்பு ரீதியாக, மனசு ரீதியாக நீங்கள் என்னென்னலாம் எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலைகளில் கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுக்கும். எதிர்பார்ப்புகளில் தடுமாற்றங்களை கொடுக்கும். இப்போ வக்ரகதியிலிருந்து நிவர்த்தி ஆகிறார். இது படிப்பு ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரிசையாக பார்த்தோமானால் நல்லாவே இருக்கும். இப்போ அரியரெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகிறார் சனி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெடுக்கிற கிரகம் கிடையாது. தசாபுத்தி ரீதியாக இப்போ ராகு தசை நடக்குது அப்படின்னாக்கா, ராகு தசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்துல இருப்பீங்க. ஏன்னா பதினாறு வயசுக்கு மேல பின்னாடி வரக்கூடிய அப்படின்னாக்கா ராகு தசை சுக்கிர புத்திக்கு பிறகு சூரிய புத்தி, சந்திர புத்தி, அந்த செவ்வாய் புத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அளவுக்கு நன்மைகளை செய்யாது. அப்போ ஒரு சில பேர் டிஸ்டர்ப் ஆயிருக்கலாம் ராகு தசை சரியில்லைன்னா மட்டுமே.
இல்லைன்ற பட்சத்தில், ஆனால் படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இருந்தாலும் பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு காப்பாற்றி விட்டுருப்பார். இப்போ நல்லா இருக்கும், இதன் பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கும் படிக்கிற காலகட்டங்களில். இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. குரு இந்த ராசிக்கு நன்மை செய்யாத குரு, நெகட்டிவாக சொல்றேன்னு நினைக்காதீங்க, நன்மை செய்யாத கிரகத்தை நன்மை செய்யாதுன்னு தான் சொல்ல முடியும். இது வந்து இந்த ராசிக்கு வந்து ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்துக்குடைய கிரகம். புதனுடைய வீட்டுக்கு குரு நன்மை செய்ய மாட்டார், குருவுடைய வீட்டுக்கு புதன் நன்மை செய்ய மாட்டார். பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இது. பொதுவாகவே இந்த ராசிக்கு இப்போ குரு தசை நடக்குது இருபது வயசுல இருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் அப்படின்னா, இப்போ பத்தாம் இடத்துல சனி, இதுக்கு முன்னாடி ஒன்பதாம் இடத்துல சனி, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் இடத்துல சனி. இவர் வக்கரமாகிறார், வக்கர நிவர்த்தி ஆகிறார், குரு பயிற்சி ஆகுது, ராகு கேது பயிற்சி ஆகுது. இப்போ எல்லாமே ஓகே தான். ஆனால் தசா புத்தி சரியா இருந்தா உங்களுக்கு கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தா கூட கெடுபலன்களை கொடுக்காது. யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா யோக பலன்களை அதிகமாக கொடுத்துரும். இது வந்து தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா. தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்துல உங்களுக்கு இந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே ஒரு சில மாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். நல்லது நடக்குதா இல்லை கெட்டது நடக்குதா எதுவுமே புரிய மாட்டேங்குது, அது மாதிரி இருக்கும். இப்போ இந்த குரு தசை எப்படி இருக்கும்? முதல் பத்து வருஷம் கேரண்டி சொல்லலாம். இருபது வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கேரண்டி சொல்லலாம். அது வந்து உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் இந்த ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இந்த குரு பகவான் அமரணும். அமரக்கூடிய அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டதிபதியும் நல்ல நிலைமையில இருந்துச்சுனாக்கா முதல் பத்து வருஷம் உங்களுக்கு கேரண்டியா சொல்லலாம். முதல் பத்து வருஷம் அப்படின்னா கூட பெருசா கெடுபலன்களை கொடுக்காது, அதுக்காக நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. இந்த குரு தசையில பத்தாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் இப்ப வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் சரி, வேலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். திடீர் வேலை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேஞ்சஸ் ஆகும், இடமாற்றங்கள். அதாவது இடமாற்றம் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னாக்கா இடமாற்றம், தொழிலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இந்த டைம்ல பார்க்கலாம். தொழில் ரீதியாக நிறைய லாபத்தை பார்க்கலாம். இதே வந்து புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சரி, அந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, நிறைய தடங்களாகவே இருந்திருக்கும். இல்லைன்னா தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, அதில் வந்து இந்த வக்கர காலங்கள்லாம் வந்து நிறைய வருமானத்தை கொடுத்துருக்காது, துரோகங்களை அதிகமாக பார்த்துருக்கலாம். அதாவது தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இது வந்து இது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும். ஓரளவுக்கு வந்து நீங்கள் தைரியம் உங்களுக்கு கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலையில் இருக்கிறீங்க, ஒரு ப்ரொமோஷன் இல்லை, என்னை விட ஒரு கீழே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து ரொம்ப கேலி பேசுகிறாங்க, ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறாங்க, எனக்கு துரோகம் பண்ணுறாங்க, எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் கெடுதல் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க இல்லையா, நிறைய மன உளைச்சலில் இருக்கக்கூடிய நபர்கள், இதெல்லாம் குரு செய்யக்கூடிய வேலை, குரு தசையில நடக்கக்கூடிய வேலை. ஒரு நல்ல ஒரு வேலை கொடுத்துட்டு அந்த வேலையில நிறைய ப்ரெஷர் வைக்கும், அந்த வேலையில வந்து சுற்றி நிறைய எதிரிகளை வச்சிரும். அதாவது அதுல இருந்து நீங்க மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக குரு சோதனை அதிகமாக கொடுக்கும் அந்த கிரகம். ஏன்னா இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே குரு அப்படிங்கிறது சுப கிரகம்தான், பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டா கூட இது வந்து நல்ல அமைப்பில் ஜாதக அமைப்பில் இருக்கணும். ஒரு சில பேருக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா கெடுபலன்களை கொடுத்துரும். அதாவது அவயோக கிரகம் மூணு ஆறு பத்து பதினொன்று சிறப்பு. ஆறு அப்படிங்கிறது செவ்வாயோட வீடாயிடும். செவ்வாயோட வீட்டில் இருந்துச்சுனாக்கா இந்த கிரகம் நன்மை செய்யாது. அது மாதிரி நிறைய இருக்கு. அதை வந்து ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால், வேலை ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால், வேலையில வந்து நிறைய எனக்கு தொந்தரவுகள் இருக்குங்க, வேலையில மாற்றத்தை நான் எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு வேலையில நல்ல ஒரு சேஞ்சஸ் வரும். இப்போ திடீர் வளர்ச்சிகள், அதாவது இடமாற்றங்கள், இது வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, இது மாதிரி இல்லைன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, ஏற்கனவே வந்து வேலையில கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாக்கா இப்போ வேலையிலலாம் சேஞ்சஸ் பண்ணலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு குருதசை ஆரம்பிச்சிலேருந்து திருமணமே எனக்கு கூடி வரல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ திருமணம் அப்படிங்கிறது கூடி வரும். இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்துல குரு அப்படிங்கிற கிரகம் இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து இருபத்தி ஆறு வயசுக்குள்ள உங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னாக்கா குரு பாதிக்கப்படாமல் இருக்கணும். குரு பாதிக்கப்படாமல் இருந்தா திருமணம் கன்ஃபார்ம்னு சொல்லிக்கலாம். குரு பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது வக்கரமா இருந்தாலோ இல்ல ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ தசை நடத்தக்கூடிய கிரகமா இருந்தா கூட அந்த அளவுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்காது. பாதிக்கப்படாமல் இருந்தா கன்ஃபார்மா திருமணம். இந்த இருபத்தி ஆறு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா திருமணம் கன்ஃபார்மா உண்டு. இருபத்தி ஆறுக்கு மேல முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீங்க சொல்லவே தேவையில்லை. எப்ப திருமணம் கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்ல முடியாது. லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கலாம். நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். திருமண ரீதியா நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். ஒரு சில பேர் வந்து குருதசை ஆரம்பிச்சிலேருந்து திருமணம் ஆயிருக்கும். திருமணத்துல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கலாம். இப்போ மனசு மாறி வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிகபட்சமா திருமணம் அப்படிங்கிறது இப்போ குருவுடைய வீட்டில் சனி வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு வீட்டில் தான் ஏழு குடையவர் கிரகம் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால கலத்திர பாவகம் கொஞ்சமாவது இதுல சம்மந்தப்படும். அப்போ திருமண ரீதியாக இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ சால்வ் ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் எல்லாம் போயிருக்கலாம், டைவர்ஸ் வரைக்கும், டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். நிறைய வந்து கருத்து வேறுபாடுகள் மூலயமா விட்டு கொடுக்க மாட்டாங்க, டைவர்ஸும் கொடுக்க மாட்டாங்க, வாழ மாட்டாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ மனநிலை மாறும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை அதிகப்படியாக இந்த குருவுடைய தசையில சனி வக்கர நிவர்த்தி காலங்களை பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு தசையில நிறைய கடன் அமைப்புகள் இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்தாலோ இல்ல ஆறாம் வீட்டுல இருந்தாலோ உங்க சுய ஜாதகத்துல இல்ல ஆறாம் அதிபதியோட சேர்ந்திருந்து இந்த குரு தசை நடத்தினாலோ நிறைய கடனை கொடுக்கும். ஏன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை, கடன் மேல கடன் பிரச்சனை, எனக்கு ஒரு வருமானம் வந்தால் அது கடன்ல தான் போகுது, எனக்கு சேமிப்பு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இப்போ அந்த சேமிப்பு வரும். அது என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல வந்து ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு இந்த குரு பகவான். அதே மாதிரி ஆறாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கும். ஆறாம் அதிபதி நட்சத்திரம் எங்க இருந்தாலும் சரி அந்த நட்சத்திரம் ஏறி தசை பண்ணுச்சுன்னா, ஏன்னா குறிப்பிட்ட அளவு வந்து கடனா இருக்கும், அதிகப்படியாக கூட கடன் இருக்கலாம். அந்த கடன் அமைப்பெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
முப்பத்தி ஆறு வயசுக்கு மேல ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அஷ்டமாதிபதி அஷ்டம ஸ்தானத்திலே இருந்து தசை பண்ணா கூட, அதான் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல தசை பண்ணா கூட உங்க சுய ஜாதகத்துல அபரிவிதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இவர் வந்து பாவகிரகம், அதாவது பொதுவாக பாவகிரகம், அதுக்குண்டான ஒரு அமைப்பை கன்ஃபார்மாக கொடுப்பாராங்க. அதனால சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, அதாவது மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு வருமானம் வரும், அது செலவாயிட்டே இருக்கும், அது மாதிரி இருக்கும். ஒரு வேலையில வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும். இது மாதிரி எல்லாம் அந்த அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது இருக்கும். அஷ்டமாதிபதி தசை எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, அதுக்குண்டான பலன்களை கொஞ்சம் கொடுப்பார். அதாவது சனி தசையில இருக்கிறவங்களுக்கு கடன் அமைப்பை கண்டிப்பா கொடுத்துருக்கும். எப்படியாவது அந்த தொழில இருக்கிறவங்களும் சரி, இல்லை வேலையில இருக்கிறவங்களும் சரி, இந்த கடன் அமைப்புல இருந்தீங்கன்னாக்கா அந்த கடன் அமைப்பு தீரும், கடன் சுமை குறையும். அதிகப்படியா இப்போ ஆண்டவன் புண்ணியத்துல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா தொழில் அமையும், தொழில் ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல வந்து சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னு தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னாக்கா, இப்போ சனி வக்கர காலத்திலலாம் வந்து நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. திடீர் திடீர்னு ஏதாவது இடமாற்றங்கள் அது இதுன்ட்டு ஏதோ ஒரு பண்ணியிருப்பாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட ஏதோ ஒரு தொழில் மாற்றலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு மனநிலை கொடுத்துருக்கும். இது எல்லாமே மாறும். ஓகே, நல்லா இருக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனியுடைய தசை அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். இப்போ சனியுடைய தசை அப்படின்னாக்கா பத்தொம்போது வருடங்கள், பத்தொம்போது வருடங்கள்ல இந்த அஷ்டம சனிக்கு பிறகு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். நல்லா இருக்கும் அப்படின்னு நான் இது வரைக்கும் சொல்லலை. ஏன்னா சனி தசை அப்படிங்கிறதுனால நான் எப்பவுமே நெகட்டிவாக தான் சொல்லுவேன். சனி தசையை பொறுத்த வரைக்கும் சனி தசைக்கு பல பேர் வந்து கஷ்டப்பட்டுன்னு வராங்க. கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் பேர் சனி தசையில கஷ்டப்படுவாங்க. ஏன்னா சனி அமர்ந்த இடம் எப்படியோ அது அந்த அளவுக்கு எல்லாம் பலமாக உட்காராது. நீங்கள் நல்ல பொசிஷனில் இருப்பீங்க. குரு தசையில கூட உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனால் சனி தசை வந்த பிறகுதான் உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். ஏன்னா இந்த ராசியில ராஜகிரக தசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, புதன் இப்படியே போயிடும். இதுலேயே வந்து இளமை காலம் முடிஞ்சு அந்த வயதான காலகட்டத்துக்கு வந்துருவீங்க. ஏன்னா சனி தசையிலே வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை வந்துச்சு. இதன் பிறகு புதன் தசை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜகிரக தசைகள். இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும்னாக்கா ஒரு தசை நல்லா இருந்தாலே போதும், பேரு புகழ் எல்லாமே அமைஞ்சிரும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. இதுல வந்து பெரும்பாலும் வந்து பாதிக்கப்பட்டது வந்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தான். வேலை செய்யக்கூடிய நபர்களுக்குன்னா அப்படியே போயிட்டே இருக்கும், வேலைலாம் போயிட்டே இருக்கு, பரவாயில்லைங்க அப்படின்றவங்க. ஆனா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் நெருக்கடிகளை கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு சனி தசை நடக்குதுனாக்கா வீட்டில் வந்து வாரிசுகள் ரீதியா கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். ஒன்று பேச்சு ஒன்று கேட்காது, நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க கேட்க மாட்டீங்க. அது மாதிரி இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் ஓரளவுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கடன் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் சுமை குறையும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு கடன் அமைப்பெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை, பதினேழு வருடங்கள் புதன், ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இப்போ இந்த வயதுல என்ன எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா புதன் தசை இது வேலை மாற்றங்களை கன்ஃபார்மாக கொடுக்கும். வேலையில நல்ல ஒரு உயர்வு, உயர் பதவி, இது மாதிரி, அதாவது தனியார் துறையில இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில இருந்தாலும் சரி, ஏன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகிற காலத்துல தான் இந்த புதன் தசை அப்படிங்கிறது வரும்னு வச்சுங்களேன். இது நல்லது. இப்போ சனி தசையில கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னாக்கா புதன் தசையில நல்லா இருப்பீங்க. சனி தசையில நல்லா இருக்கக்கூடிய நபர்கள் கூட புதன் தசையில நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். ஏன்னா வேலை ரீதியா இப்போ சனி தசை முடிஞ்சு புதன் தசை ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா, இல்லை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு, உடனே வந்து அஷ்டம சனி ஆரம்பிச்சிச்சு, அஷ்டம சனியில கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் நான், இப்போ பரவாயில்ல ஒன்பதாம் இடத்துக்கு சனி, இப்போ பத்தாம் இடத்துக்கு சனி, இப்போ வக்கரமாகிறார், பரவாயில்ல ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு, இப்போதான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் நல்ல ஒரு டைம் அப்படின்றது புதன் தசையில. புதன் தசையில பெரும்பாலும் நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது குடும்ப ரீதியா நிறைய இப்போ திருமணமெல்லாம் ஆகலைன்னு நினைச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த திருமணம் எல்லாம் கூடி வந்துடும் பசங்களுக்கு. அவங்களுக்கு வீடு கட்டுறதோ இல்லை வந்து அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, நான் எதுவுமே பண்ணலை என் பசங்களுக்கு அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ பண்ண ஆரம்பிக்கலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு புதன் தசை அப்படிங்கிறது கை கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த பத்து பதினொன்று இந்த ஏழரை சனி வரும்போதெல்லாம் உங்களுக்கு நல்லது தான் பண்ணும் அந்த புதன் தசை அப்படிங்கிறது. ஏன்னா நட்பு கிரக தசை அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் அப்படின்றது நல்ல ஒரு மேன்மை இந்த புதன் தசையில. இடம் வாங்கி போகணும்னு நினைச்சிருப்பீங்க, இடம் மூலயமா கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும், பசங்களோட கல்வி மூலயமா பிரச்சனைகள் கொடுத்துருக்கும், பசங்களுக்கு வந்து வேலை ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம் இந்த சனி வக்ர காலங்களில். இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதன் தசையில பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடம் இருக்குல்ல, புதன் தசை செவ்வாய் புத்தி, அந்த செவ்வாய் புத்தியை அதை ஸ்டார்ட் பண்ண பிறகுதான் எனக்கு சொத்து பிரச்சனை வந்தது, இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வந்தது, வேலை ரீதியாக பிரச்சனைகள் வந்தது. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது செவ்வாய் புத்திக்கு பிறகு நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரீங்க அப்படின்னாக்கா இந்த சனியோடைய வக்கர நிவர்த்தி காலங்கள் அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா கோச்சார ரீதியாக குரு எல்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கு, எந்தவித பாதிப்பும் கிடையாது. அதனால் புதன் தசையில் நல்ல ஒரு வளர்ச்சி, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி வண்டி வாகன சேர்க்கை, நீங்கள் என்னென்னலாம் பிளான் பண்ணீங்களோ அத்தனையும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எழுபத்தி ஒன்பது எண்பது வயசு வரைக்கும் கேது தசை. கேதுல உடல்நலம் கொஞ்சம் பார்த்துக்கணும் கேது தசையில. ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கு சூரியனோட வீட்டில், இது வந்து அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில், இந்த இது வந்து அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் சூரிய பகவானோட வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். நிறைய வந்து தனிமையை படுத்தி விட்டுரும். நிறைய உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் எதில் வரும் அப்படின்னாக்கா சொந்த பந்தங்கள் மூலியமா வரும். அதனால வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். ரொம்ப நாளாக வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த மருத்துவம்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எண்பது வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் சுக்கரதசை, பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வாரிசுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு சுபவிசேஷம், அவங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் சிறப்பாக இருக்கும் இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு. ஏன்னா தொழில் சாணத்துல தான் வக்கர நிவர்த்தி ஆறார் அப்படின்னாக்கா வக்கர காலங்களையும் சரி, அந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல வரும்போதும் சரி, அந்த வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலங்களே பத்தாம் இடத்துல ஃபுல்லாகவே டோட்டலாக பதினொன்று வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த வாரிசுகளோட வளர்ச்சி தான் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முதலீடுகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தான் லாபத்தை கொடுக்கும் அந்த வாரிசுகளுக்கு. அதனால் சுக்கிரதசையில் பயப்பட தேவையில்ல. உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனியுடைய வக்கர நிவர்த்தி, அதாவது நவம்பர் இருபத்தெட்டுக்கு பிறகு நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நன்றி.